ஹலோ மக்களே, சிங்கப்பூரில் இருக்க ஆப்பிள் ஷோரூமை இன்றைக்கி ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. இங்கே என்னென்ன ஃபோன் இருக்குது, எத்தனை விதமான ஆப்பிள் ப்ராடக்ட் இங்கே இருக்குது, ஐபேட், லேப்டாப், ஆப்பிள் வாட்ச் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிங்கப்பூரில் ஆர்ச்சர்டில் இருக்க ஆப்பிள் டவருக்கு எப்படி போகிறதுன்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தக்காஷிமயா எதிரில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த தக்காஷிமயா பில்டிங் தான் லேண்ட்மார்க். இங்கே வந்துட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் இருந்துட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரே ஒரு சிக்னல் இப்படி கிராஸ் பண்ணோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா பில்டிங்கு, இதுதாங்க நம்ம Apple showroom, one of the பெரிய ஆப்பிள் ஷோரூம். அவங்களோட வெப்சைட்டு ஒரிஜினல் ப்ராடக்ட்டு இங்கே தான் கிடைக்கும். புது லான்ச் எல்லாம் இங்கே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆர்ச்சர்ட் ரோடை தவிர மெரினா பே சாண்ட்ஸ், அந்த ஆப்பிள் குளோபுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அங்கே போய் பார்த்தாலையும் கிடைக்கும். ஓகே வாங்க, நம்ம இப்போ அப்படியே பேசிக்கிட்டே மெதுவாக இந்த ஆப்பிள் ப்ராடக்ட் உள்ளே போயிடுவோமா. மறந்துடாதீங்க, இந்த தக்காஷிமயா பில்டிங் தான் உங்களுக்கு வந்து லேண்ட்மார்க். இங்கே வந்துட்டு இப்போ சிக்னல் கிராஸ் பண்ணி வந்தோம் பார்த்தீங்களா, இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் போனோம்னா நம்ம வந்து தக்காஷிமயா கிட்டே இருந்து ஆப்பிள் ஷோரூம்குள்ளே போயிடலாம். வாங்க அப்படியே பொறுமையாக உள்ளே போயிட்டு என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்ப்போமா. நீங்கள் எதிரில் பார்க்குறவங்க எல்லாருமே சைனீஸ், எல்லா நாட்டுக்காரங்களும் இங்கே இருப்பாங்க. Okay, welcome to Apple showroom. Okay, இந்த சைடு பார்த்தீங்கன்னா லேப்டாப், ஐபேட், மொபைல் அப்படியே வரிசையாக அடுத்தடுத்த ப்ராடக்ட் வந்து வரிசையாக வச்சுருக்காங்க. எத்தனை கவுண்டர் வச்சுருக்காங்க பாருங்கள். வா, புதுசாக இருக்க ஆப்பிள் கண்ணாடி, அது பேர் என்ன சொல்லுவீங்க, விஆர், அதுவும் ஒரு கவுண்டர், ரெண்டு கவுண்டர் வச்சுருக்காங்க. ஆப்பிள் ஃபோனுங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிட்டத்தட்ட நாலு கவுண்டர் இருக்குது. ஒரு ஒரு கவுண்டரும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரே டைமில் பார்க்கலான்றதுக்காக. எத்தனை ஐஃபோன் ஃபிஃப்டீன் இது எல்லாமே ஓகேங்களா. கலர் வேரியண்ட்டு, அப்புறம் ஸ்டோரேஜுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து எடுத்துகிட்டுலாம் ஓட முடியாது. எல்லா ஃபோனும் செக்யூர்டு லாக் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. எந்த ஃபோன் வேணாலும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், ஆப்ரேட் பண்ணி பார்க்கலாம், கேமரா ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். இங்கெல்லாம் யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உங்கள் விருப்பம். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, உங்களுக்கு வந்து இங்கன்னா எந்தெந்த ஃபோன் என்னென்ன விலையில் இருக்குன்றது இங்கே ஸ்டிக்கர்லாம் போட மாட்டாங்க. நம்ம கூப்பிட்டு அவங்கள கேட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க என்ன ப்ரைஸு, ஸ்டூடெண்ட் பாஸில் இருந்தால் ஒரு ப்ரைஸு, சிங்கப்பூரியன் சிக்ஸ்டி ஃபைவ் இயருக்கு மேலே அவங்க வந்து மெம்பர்ஷிப்பாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு ப்ரைஸு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஆப்பிள் ப்ராடக்ட் வந்து ஒரே ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இருக்காதுங்க. இன்றைக்கி நான் வீடியோ போடுவேன், நீங்கள் ரெண்டு மாதம் கழித்து வருவீங்க, ப்ரைஸு ட்ராப் ஆகிருக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து நீங்கள் நானும் கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்ல முடியாது. இது Apple watch plus iPad. Apple watch பார்த்தீங்களா எத்தனை விதமான டைப் வாட்சஸ் இருக்குது. ஆக்சுவலாக எனக்கும் இதோட ப்ரைஸ் என்னென்னு எனக்கு தெரியாது. இங்கே பார்த்தாலுமே நீங்கள் ப்ரைஸ் டேக்கெல்லாம் எங்கேயுமே ஒட்டலை ஓகேங்களா. ஒரு ப்ராப்பராக ஆப்பிள் ஷோரூம் எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ தவிர ஆப்பிளோட என்ன ப்ரைஸுன்றது நம்ம சொல்லலை ஓகேங்களா.
ஆக்சுவலாக நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணாலும் இங்கே எடுத்து பார்க்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலாக இதில் எத்தனை கவுண்டர் இருக்குன்னு முன்னாடி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு கவுண்டர்லேயும் மூணு பேர் நாலு பேர் சுற்றி பார்ப்பாங்க. ஆக்சுவலாக இது ஃபுல்லாக நீட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபது கவுண்டர் இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம். அங்கே இருக்க ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருப்பாங்க, கூப்பிட்டும் கேட்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாட்சஸோட ஸ்ட்ராப்பு, இந்த பட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா ஊரில், அது ஃபோனோட கவரு, பவர் பேங்க்கு, அப்புறம் ஃபோன் கேஸ்லேயே வரும்ல ஆப்பிளோட ஒரிஜினல் பவர் பேங்க், அதெல்லாம் இருக்கும். இப்போ புதுசாக ஆப்பிளில் வந்து இந்த விஆர் லான்ச் பண்ணதுனால அதுக்குன்னே இப்போ சோஃபா போட்டு ஒரு ரெண்டு மூணு கவுண்டர் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இதோட விலை மட்டும் எனக்கு தெரியும், ஓகேங்களா. இதோட விலையை நான் ஒரு இதில் பார்த்தேன். விலையை கேட்டால் நீங்கள் அரண்டுருவீங்க. கிட்டத்தட்ட மூணே கால் லட்ச ரூபா வருதுங்க ஒரு விஆர் கண்ணாடி, மூணே கால் லட்சம். ஓகே, இதெல்லாமே ஃபோனோட கவருங்க, சார்ஜு, பேட்ரி, வித்தியாச வித்தியாசமாக கலர் இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் இந்த மாதிரி ஷோரூம் இருந்தால் எப்படி இருக்கும்? இருக்கிறதே ஹைலைட்டான விஷயம் என்னென்னா இன்றைக்கி இந்த விஆர் தான். பட் நான் இதை போய் நான் போட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணல, வீடியோ மட்டும் எடுக்கலான்னு தான் நான் வந்தேன். Okay, Apple iPads, V R glasses. Okay, இதில் அப்படியே உங்களுக்கு நான் காட்டிடுறேன் இந்த விஆரோட ப்ரைஸ் என்னன்றது. இந்த ஷோரூமில் ப்ராடக்ட் ஆப் ஒரு ஐபேடில் வந்துட்டு இவங்களே டிஸ்பிளே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரைஸை மட்டும் நான் காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம வீடியோ எடுத்ததே ஒழுங்காக எடுக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ தெரியுதா? அதோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி ஐநூறு டாலர் பக்கம். ஐயாயிரம் டாலர்னே வைங்க, ஒரு டாலர் அறுபத்தி ரெண்டு ரூபா, ஐயாயிரம் முப்பது, மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே. ம் தேவையா? ஓகே கைஸ், நம்ம வந்து இது வந்து ப்ராப்பராக ரொம்ப கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஓகே. ரஃப் யூஸை நம்ம மாதிரி ஃபோனை கீழே போடுறது, வேலை பார்க்குற இடத்துல யூஸ் பண்ணுறது, நம்ம நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் வேலை கன்ஸ்ட்ரக்ஷன்லலாம் வேலை பார்க்குறோம். இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கிட்டு போய் பத்திரமா பார்த்துக்கிட்டு பார்த்து நம்மளால் வேலை பார்த்துட்டு இருக்க முடியாது. இவங்கெல்லாம் ஆஃபீஸ் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்க, வீட்லேயே இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இவ்வளோ காஸ்ட்லியான ப்ராடக்ட்லாங்க. ஐபேட் வந்து வித்தியாச வித்தியாசமான கலரில் இருக்குங்க. Pink colour, blue colour. நீங்கள் பின்னாடி பார்க்குற ப்ளூ கலர் டிஷர்ட் எல்லாமே ஸ்டாஃப் தான். நீங்கள் கேட்டிங்கன்னா இங்கே இங்கே சாம்பிளுக்கு வச்சுருக்க ப்ராடக்ட் வந்து எதுவுமே சேலுக்கு கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணாத புது ப்ராடக்ட்டை தான் எடுத்து வந்து கையில் கொடுப்பாங்க. ஓகே, இதெல்லாமே ஸ்பீக்கர் ஐட்டம், மியூசிக் ரிலேட்டடாக உள்ளது, அக்சசரிஸ், ஹெட்ஃபோனு, ப்ளூடூத்து, இதோட என்ன வேணும்னாலே ஆப்பிள் ப்ராடக்ட் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஆக்சுவலாக ஹெட்ஃபோன் எல்லாமே முந்நூறு டாலர், நானூறு டாலர் அந்த மாதிரி தாங்க. பதினெட்டாயிரம், இருபத்தஞ்சாயிரம்.
ஆக்சுவலி எனக்கு விஆர் ட்ரை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. பட் என்னால் இங்கே வந்து பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா, ஆர்ச்சர்ட் ரோடு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இங்கே வந்து தாராளமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஹோம் பாட், இது வந்து ஒரு ஸ்பீக்கர், அதான் இந்த ஹே சிரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போ பாடுனா பாடுமே அந்த மாதிரி ப்ராடக்ட் இதெல்லாம். அப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆப்பிள் அக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. Charging cable, adapter, type C to A, H D M I, என்னென்ன விதமான அடாப்டர் வேணுமோ எல்லாமே இங்கே இருக்குது. லென்ஸ் கவரு எல்லாமே ஒரிஜினல் தாங்க. ஆப்பிள் இங்கே இருக்கிறது எல்லாமே வாரண்டியோடு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வெளியில் ரிஃபர்பிஷ் ப்ராடக்ட் வாங்குறதுக்கு இங்கே வந்தீங்கன்னா ஆப்பிளோட ஒரிஜினல் ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் இங்கே கிடைக்கும். இந்த ட்ராலியில் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். எடுத்துகிட்டு வந்து காட்டிட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேனா பில் போடுவாங்க, இல்லைனா ரிட்டன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே கேட்பாங்க பில் கன்ஃபார்மாக, பில்லு பே பண்ணால் தான் ஓப்பன் பண்ணியே காட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே இருக்க ப்ராடக்ட் எது வேணுமோ நீங்கள் பார்த்து செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், ரொம்ப நேரமாக உள்ளே சுற்றிட்டுருக்கேன். அவன் கடைக்காரன் வேறு என்னை திரும்பி திரும்பி பார்க்குறான். நம்ம அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு கிளம்புவோம். ஆப்பிள் ஷோரூம் சுற்றி பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சிங்கப்பூர் ரிலேட்டடாக வீடியோஸ் நம்ம போட்டோம்னா சீக்கிரமாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஒரு வழியாக வெளியே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சேனலுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய் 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 பாய்.